உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அடுத்ததாக சிதம்பரம் தனி தொகுதியில் விசிக தலைவர் thirumavalavan போட்டியிடுவதால் இந்த தொகுதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது. திருமாவை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக சந்திரஹாசனும், பாஜக வேட்பாளராக காத்தியாயினியும், நாம் தமிழர் வேட்பாளராக ஜான்சி ராணியும் களத்தில் உள்ளனர். பாமகவின் பெரிய வாக்கு வங்கியை நம்பி பாஜக வேட்பாளர் காத்தியாயினி களத்தில் நிற்கிறார். திமுக கூட்டணிக்கு மிகவும் வலு சேர்ப்பது விசிகாவின் வாக்கு வங்கி என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த விசிகாவின் தாய் சிறுத்தையாக போட்டியிடும் திருமாவை பானை சின்னத்தில் அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கடந்த தேர்தல் போன்று திருமா போராடி ஜெயிக்காமல் இம்முறை அதிக வாக்குகளுடன் திருமா ஜெயிக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் திமுகவினருக்கு உத்தரவிட்டு கண்காணித்து வருகிறார். இதையறிந்த திருமாவும் தனது பேச்சையும் செயல்பாட்டையும் முழுமையாக மாற்றிவிட்டார். பெரியார் புகழ் பாடாமல், சனாதன ஒழிப்பு பற்றி பேசாமல் பாமகவை சீண்டும் வேளையில் உள்ளார். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு ஆரத்தியை தொட்டு வணங்குகிறார். மோடி எதிர்ப்பு அரசியலுடன் வழக்கம் போல பாமகவையும் கடுமையாக எதிர்க்கிறார். பாமக இந்த தேர்தலில் பத்து தொகுதிகளிலும் தோற்கும் என்று திருமா பேசியது வன்னிய சமூக மக்களை ஓரணியில் திரட்ட வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. மேலும் திருமாவின் பழைய சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள், இந்து மதத்தை விமர்சிக்கும் பேச்சுக்கள் சமூக வலைதளங்களில் தீயாக பரவுகிறது. பானை சின்னத்தில் போட்டியிடுவது திருமாவுக்கு கௌரவமாக இருந்தாலும் தொகுதி மக்கள் பானையை இன்னும் பாசமாக பார்க்கவில்லை. திருமாவை விரட்டி செல்வதில் அதிமுக வேகமாக உள்ளது. கடந்த தேர்தலை போல குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் திருமாவின் பானை வெல்ல வாய்ப்புள்ளது. விழுப்புரம் தனி தொகுதியில் விசிக வேட்பாளராக துரை ரவிக்குமாரும், அதிமுக வேட்பாளராக பாக்கியராஜும், பாமக வேட்பாளராக முரளி சங்கரும், நாம் தமிழர் வேட்பாளராக திரைப்பட இயக்குனர் மு களஞ்சியமும் களத்தில் உள்ளனர். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசின் சொந்த தொகுதியான இங்கு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று பாமகவினர் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் விசிக அதிமுக இங்கு சமபலத்தில் உள்ளது. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக அமைச்சர் நேருவின் மகன் அருண் நேரு போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக சந்திரமோகனும், பாஜக வேட்பாளராக பாரிவேந்தரும், நாம் தமிழர் வேட்பாளராக தேன்மொழியும் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியில் அருண் நேரு போட்டியிடுவார் என்று ஏற்கனவே தகவல் வெளியானதால் அப்போதே அவருக்கான களம் படுஜோராக அமைக்கப்பட்டு விட்டது. பாஜக வேட்பாளர் பாரிவேந்தர் கடந்த முறை திமுக கூட்டணியில் இருந்ததால் எளிதில் வெற்றி பெற முடிந்தது. ஆனால் இப்போது மூன்றாவது இடத்திற்கு போட்டி போடும் நிலைதான் உள்ளது. திமுக வேட்பாளர் அருண் நேருவுக்காக தொகுதி முழுவதும் எதிர்ப்பே இல்லாத வகையில் அமைச்சர் நேரு பெரிய லாபியை உருவாக்கி வெற்றி கண்டுள்ளார். அதிமுக கடும் போட்டியாக இருந்தாலும் இம்முறையும் பெரம்பலூரில் உதயசூரியன் உதயமாகிறது.
எத்தனையோ மாநாடுகள் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்த அமைச்சர் நேரு தனது மகனை வெற்றிகரமாக கரை சேர்ப்பார் என்பது கள நிலவரமாக உள்ளது. திருச்சி மக்களவை தொகுதியில் அனைத்து கட்சிகளும் வெற்றியை ருசித்துள்ளன. இம்முறை மதிமுக வேட்பாளராக தீப்பெட்டி சின்னத்தில் வைகோவின் மகன் துரை வைகோ போட்டியிடுகிறார். விருதுநகர் கிடைக்காத நிலையில் அவர் இங்கு முதல் முறையாக களம் காண்கிறார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.